Hi, welcome to Sharukesh&Righana வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான குருமா தாங்க பார்க்க போகிறோம். பச்சை பட்டாணி குருமாங்க. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம நல்ல சப்பாத்திக்கு சூப்பராக வச்சு சாப்பிட்லாம், பூரிக்கு, அப்புறம் இட்லி, தோசைக்கு, பரோட்டாக்கு, சுடு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. வாங்க இதை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாங்க. இது சூடானதும் நம்ம கடலெண்ணெய் சேர்த்துருக்கலாம். நான் இங்கே கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன் 2 டேபிள் ஸ்பூன். இதில் 3 கிராம்பு, ஒரு மராக்கி மொட்டு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி இதை போட்டுக்கலாம். அடுத்து ஒரு 2 துண்டு பட்டை போட்டுக்கலாங்க. இது நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சிட்டுருக்கு. பொரிஞ்சதும் ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா நான் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அதையும் அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கலாம். இது நல்லா வதங்கணும். கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கணும். பாருங்க, நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி கொடுக்கலாம். இந்த பச்சை வடை போகிற அளவு வதங்கிடுச்சு. இப்போ ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளியை நான் மிக்சி ஜாரில் ஒரு 1 2 அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கணும். இது வதங்கிட்டுருக்கு, வதங்கிருச்சு. இப்போ நல்லா ஓரளவு வதங்கியிருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா இன்னும் நல்லா வதக்கி கொடுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். தண்ணி சத்தெல்லாம் நல்லா போகணும். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா வதக்கி கொடுக்கலாம். நல்லா வதங்கட்டும். ரொம்ப இப்போ வந்து நம்ம மசாலா சேர்க்கும் போது அடுப்பை வந்து சிம் பண்ணிட்டோங்க. எப்போதுமே மசாலா சேர்க்கும் போது அடுப்பை சிம் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். இப்போ நல்லா ஒரு 2-3 வதங்கினதுக்கப்புறம் நம்ம பச்சை பட்டாணியை நல்லா நைட்டு ஃபுல்லும் ஊற வச்சுருக்கோங்க. ஊற வச்சுட்டு ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சுருக்கேங்க. அதை இதில் சேர்த்துக்கலாங்க. குக்கரில் போட்டு ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். அந்த வேக வச்ச தண்ணியோடய சேர்த்துக்கணுங்க. இப்போ தண்ணி பத்தல, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கலாம். நல்லா வேகட்டும். நல்லா கொதிக்குது. இப்போ நமக்கு இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க.
நல்லா கலந்து கொடுக்கலாம். நல்லா குருமா பதத்துக்கு வரணுங்க. நல்லா வேகட்டும். இப்போ நமக்கு ஓரளவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து தேங்காய் ஒரு அரை முடி தேங்காவை நல்லா நான் அரைச்சி வச்சுருக்கேங்க. அதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கலந்து ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு நல்லா வெந்து வரணும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நமக்கு குருமா. அவ்வளோதாங்க, அருமையான பட்டாணி குருமா நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குருமா ரெடியாக சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இதை வந்து நம்ம சப்பாத்திக்கு, பூரிக்கு சூப்பராக இருக்கும். அது சப்பாத்திக்கு இது வச்சு சாப்பிட்டா அருமையாக சாப்பிட்லாங்க. எத்தனை சப்பாத்தி போகுதுன்னே தெரியாது, அவ்வளோ சாப்பிட்லாம். அதே மாதிரி சூடான சாதத்துலேயும் வச்சு சாப்பிட்லாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பரோட்டாவுக்கும் வச்சு சாப்பிட்லாம். இது சூப்பராக எளிமையான முறையில் சூப்பரான முறையில் நம்ம செஞ்சுருக்கோம். நீங்களும் வீட்டில் இதே முறையில் செஞ்சு பாருங்கள்.